நம்ம இப்போ என்ன பண்ணுறோன்னா, வெளி அடுப்பில் வச்சு தான் இட்லி வைக்கலான்னு பாத்திரத்தில் கறி பூசி வச்சாச்சு. கறி பூசி வச்சுட்டு நம்ம என்ன செய்கிறோம், இட்லிக்கு தான் மாவு ஊற்ற போகிறோம். இட்லி நம்ம கேஸில் வைக்கிறதுக்கும் வெளியில் வைக்கிறதும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய காக்கா காலையிலே வந்திருக்காங்க. பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கே முருகன் கோயில், முருகன் கோயில், ஐயப்பன் கோயிலில் இன்றைக்கி கெட்டு பத்துருங்க. அதனால் எல்லோரும் சரிங்க. அடுப்பில் வச்சாலே இட்லி கொஞ்சம் பஞ்சு கணக்காக வரும். நான் வந்து நைட்டே உப்பு போட்டு கரைச்சி வச்சேன். சரி சுடலான்னு அந்த சோடா உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ண மாட்டேங்க. எப்போவுமே நம்மளுக்கு வந்து இந்த இது மட்டும்தான் யூஸ் பண்ணுவேன். தண்ணி கூடி போச்சாங்க, கரெக்டாக இருக்கா? போதும், கரெக்டாக தான். நான் மாவு எடுத்தாலே கீழே சிந்த தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஓகே சரிங்க. அடுத்து காலையில் பனி கம்மிங்க. நேற்றுக்கு வேணுமானா பனி அதிகமாக இருந்துச்சு. இங்கே மாவெல்லாம் கொட்டுது, கீழே வலிச்சிட்டு வந்திருக்க வேண்டியது. சூப்பர். வெந்தயம் கொஞ்சம் அதிகமாட்டே போட்டிருந்தேன். தோசை எப்படி வருதோ, இட்லி வந்துரும்னு நினைக்கிறேன். தோசை தான் வேலை காட்டும் பார்த்துருங்க. ஏன்னா வெந்தயம் அதிகமாக போனாலே இட்லிக்கு நல்லாயிருக்கும், தோசைக்கு நல்லா இருக்காது, ஓட்டி பிடிக்கும் பார்த்துருங்க. சரிங்களா? இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். சுவையான இட்லியை பாருங்கள், மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டோன்னா இட்லி ஓகேங்களா? வாங்க மக்களே, நான் எப்போவுமே இட்லி பார்க்குறது என்ன செய்வேன்னு தெரியுமா? கையை போட்டு தான் பார்த்துட்டேன், வெந்துருச்சுங்க. ஏன்னா சிலவங்க வந்து கருவேப்பிலை இதை வச்சு எடுப்பாங்க. நான் இப்படி போட்டு தான் பார்ப்பேன். கரெக்டாக வந்துருச்சு. இட்லியை பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் ஆட்டுன கொஞ்சம் கொஞ்சம் இது பிடிக்குது. அப்போ உளுந்து கூடுதலாட்டே இருந்தது போல் இருக்கு. ஏங்க அப்படிதானே? பார்த்தீங்களா? கரெக்டாக வந்துச்சு. சூப்பரான இட்லி. எப்போ அடுப்பில் வச்சாலே அந்த டேஸ்ட் நல்லா இருக்குங்க. உங்களுக்கு அந்த டேஸ்ட் உங்களுக்கு தெரியுமா? சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும்.
விறகடுப்பில் வச்சேன்னா நான் எப்போவுமே இங்கே பாருங்கள் இட்லி எப்படி இருக்குது, எப்போவுமே விறகடுப்பில் வச்சு தான் வைக்கும் இட்லி. ஏன்னா என்றைக்கோ இன்றைக்கி ஆனால் நம்ம வீட்டில் எல்லாம் சிலிண்டர் காலி வச்சுக்கிட்டு நான் எடுத்து தர மாட்டேன். 3 மாதமாக சிலிண்டர் இல்லாமல் இருந்துச்சுங்க. போன மாதம் எப்படியோ வாங்கிட்டேன். ஓகேங்களா? இட்லி ஊற்றி வச்சாச்சு. அடுத்து திரும்ப மாவு ஊற்றி வைப்போம். காக்கா வேறு கத்திட்டு வேறுங்கக்கா. கொஞ்சம் லைட்டாக மாவு பிடிக்கிறது பார்த்துருங்க. ஏன்னா உளுந்து கூடுனது போல் இருக்கு. 8 கப்பு அரிசி போட்டேன். ஆனால் ஒரு கப்பும் ஒரு கை அளவு மாவு போட்டேன் எக்ஸ்ட்ரா. அது வீட்டு உளுந்துனால கொஞ்சம் அதிகமாக.